மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் அரை மணி நேரத்தில் நாங்கள் நிதியை ஒதுக்குவோம்னு அமைச்சர் சொன்னதாக மாநில அமைச்சர் சொல்லியிருக்காரு.
ஆமா.
அதை ஏன் ஏற்றுக்கொண்டு அதை அந்த பணத்தை வாங்கி மக்களுக்கு செய்தால் என்ன?
இல்ல, மும்மொழி கொள்கை இங்க சரியா வராதுல்ல.
ஏன், என்ன காரணம்?
ஏற்கனவே இருமொழி கொள்கை தான் இருக்குதுல்ல.
ஏன் இது காலத்துக்கு தகுந்த மாதிரி மக்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்வது தானே இது மக்களாட்சி.
உண்மைதான். ஆனா மக்கள் வந்து இப்ப இப்போதைய சூழ்நிலையில அவங்க ஹிந்தி திணிப்பு கொண்டு வந்துருவாங்க.
இப்போ ஆங்கிலத்தை திணிச்சு வச்சிருக்கோமே, என்ன பண்றோம்?
ஆங்கிலம் கத்துக்கணும்னா உலக அளவுல போறோம்ல.
இது இல்லை, அது எதுக்காக? எனக்கு ஆங்கிலம் வேணாம்.
உங்களுக்கு ஆங்கிலம் வேணாங்கிறத விட தொடர்பு மொழி ஒன்று கத்துக்கிட்டா தானே ஆகணும்.
இல்லை, எனக்கு வேணாங்கிறேன்.
உங்களுக்கு வேணான்னு சொல்லிட முடியாதே.
நான் அது என்னோட விருப்பம்ல, என்ன படிக்கணும்.
அது படிப்புக்கு வந்து என்னன்னா, உங்களுக்கு வந்து விருப்ப பாடம் கட்டாய பாடம் ரெண்டு இருக்கு.
சரி, ஏன் ஆங்கிலத்தை விருப்ப பாடமாக கொண்டு வந்தா என்ன, ஏன் கட்டாய பாடமாக கொண்டு வந்திருக்காங்க?
அதில் பார்க்கும்போது மொழி ரீதியாக பார்க்கும்போது அதாவது தமிழ் ஒன்று, அதாவது மற்ற மாநிலங்களோடு தொடர்பு கொள்வதும் உலக நாடுகளோடு தொடர்பு கொள்வதும் பொது மொழி ஒன்று அவசியம்.
எனக்கு அது தேவையில்ல தலை, எனக்கு தமிழ்நாடு போதும், தமிழ் மொழி போதுங்கிறேன்.
அப்போ அதுக்கு தனியாக தான் நம்ம போராடணும்.
அப்ப இல்ல, அதான் சொல்றேன், தமிழருக்கான அரசு இருந்தா தமிழ் மட்டும்தான் ஆட்சி மொழி, தமிழ் மட்டும்தான் கட்டாய மொழி, ஆங்கிலம் விருப்ப மொழியா படிக்க வைக்கிறதுக்கு நாங்க நடவடிக்கை எடுப்போம்.
அரசின் கொள்கை என்பது அவ்வப்போது வந்து அதற்கான நிலைப்பாடுகளோடு கூடியது.
ஆமா, அதான் சொல்றேன். இப்ப மக்கள், நான் இப்ப ஹிந்தி வேணுங்கிறேன், அப்ப நான் எப்படி படிக்கிறது?
உங்களுக்கு ஹிந்தி வேணுங்கிறத நீங்கள் அதற்கான தனியாக தான் படிச்சணும்.
எது அப்ப ஆங்கிலத்தையும் நான் அப்படி படிச்சுக்கிறேன், ஏன் இது பள்ளியில இதை திணிச்சிருக்கீங்க?
ஏற்கனவே ஹிந்தி இருந்த இடத்துல தான் ஆங்கிலத்தை கொண்டு வந்து இருமொழி கொள்கையை கொண்டு வந்தது.
ஏன் அதை இந்தியா இருந்தா உங்களுக்கு என்ன சிக்கல்னு கேட்கறேன்.
இந்தி குறித்து படிப்பதற்கும் இந்தியை பண்ற உங்களுக்கு ஒன்றும் இல்லை. மும்பை இப்போ நம்ம வந்து நேர்காணலாக தானே போயிட்டு இருக்கு.
ஆமா
மும்பையில் வந்து மகாராஷ்டிராங்கிறது அந்த ஸ்டேட்டோடைய பேர், உங்களுக்கே தெரியும், மாநிலத்தோட பேர்.
ஆமா ஆமா ம்
மும்பைங்கிறது மகாராஷ்டிராவோட தலைநகர்.
ஆமா.
ஆனால் இன்றைக்கு வந்து அந்த இடத்துல வந்து இன்னைக்கு மராத்தி நீங்கள் பேச முடியாது.
சென்னையில தமிழ் இருக்குதுங்கிறீங்களா?
ஏன் சென்னை நம்ம தமிழ் பேசிட்டு தானே இருக்கோம்.
தொலைக்காட்சியில எந்த தமிழ் ஒலிக்குதுன்னு சொல்றீங்க? எது தமிழ்ங்கிறீங்க?
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இங்கே இல்லை தனித்தமிழ் அப்படிங்கிறது நம்ம தனியாக ஒரு அதற்கான போராட்டத்தோடு கொண்டு வர்றது, தமிழ் தேசியம் பேசுறது தனி.
எது தமிழ்ங்கிறீங்க? இல்ல நீங்க இல்ல நீங்க ஹிந்தி வந்தா தமிழ் அழிஞ்சிரும் சொல்ற, நீங்க ஆங்கிலம் வந்து அழிச்சிருக்கிற என்ன நடவடிக்கை?
ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன். அதாவது தமிழ் ஆங்கிலம் என்பது ஏற்கனவே உள்ள இருமொழி கொள்கை தமிழ்நாட்டிற்கு.
அட வேணாங்கிறேன், வேணாம், எனக்கு ஒரு மொழி போதுங்கிறேன்.
அது வேணாம், நான் என்ன சொல்றேன், மக்கள் ஒட்டு மொத்தமாக அதற்கான முடிவு எடுக்கட்டும்.
அப்ப ஹிந்தி வேணான்னு மக்கள் முடிவு எடுக்கட்டும், கட்சி எதுக்கு முடிவு எடுக்குது?
ஆமாம், அதை ஏற்கனவே இருந்த நடைமுறை, ஏற்கனவே இருந்தது காரணமாக
அந்த நடைமுறையில மாற்றம் வரலான்னு அம்பேத்கரே சொல்லியிருக்காரு.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இந்த இப்போ நம்ம மும்மொழி கொள்கைக்கான கருத்து கேட்புலாம் ஏற்கனவே பார்த்தாச்சு. இருமொழி கொள்கை போதுமானதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இப்போதைக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லைங்கிறதான் இருமொழி கொள்கை. இந்த தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் இதை வந்து
தல இல்ல, இப்ப கருத்து கேட்பு நடத்துங்க, தமிழ் மொழி மட்டும் போதுங்கிற கூட்டம் இது இருக்கும்.
மாற்று மொழியை அல்ல, அதாவது மாற்று மொழி ஒன்றை தீர்மானிப்பது என்பது நம்முடைய தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் அடிப்படையிலானது தவிர அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளும் அவசியம் இல்லை.
அப்ப மாற்றிக்கொள்வீங்களா? இப்ப நீங்க சொல்றீங்க ஹிந்தி வேணும்னா நீங்க அந்த மாநிலத்துல போகும்போது கத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறீங்க.
நான் என்ன சொல்றேன்னா, அதற்காக தான் ஏற்கனவே என்ன சொன்னோம்னா, ஆங்கிலம் போன்ற அனைவருக்கும் பொதுவான ஒரு மொழியை கொண்டு வரணும்.
எனக்கு தமிழ்நாட்டுக்கு தமிழ் தானே பொதுவான மொழி.
ஒரு ஒரு குறிப்பிட்ட செய்தியை நீங்க புரிஞ்சுக்கணும். வடநாடு வட மாநிலங்களை பொறுத்தவரை அதிகமாக வந்து நம்முடைய தமிழ் மொழியை எப்படி நம்ம வந்து இழக்க வேண்டியிருக்குமோ அதே போல அங்கெல்லாம் போஜ்புரி போன்ற பல்வேறு மொழிகள் வந்து கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட மொழிகளை அழித்து விட்டு தான் இந்தி வந்து இன்றைக்கு வட இந்தியா முழுக்க பரவி இருக்கிறது.
அழிக்கும் தல, அது தெரிஞ்சதான் அழிக்கும். ஆங்கிலமும் அழிக்குது, அதை ஏன் திணிச்சிருக்கீங்கன்னு கேக்குறேன்.
இல்ல இல்ல, ஒரே ஒரு செய்தி, ஆங்கிலம் அந்த அளவிற்கு வந்து நம்ம மொழியில வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில கலப்பு பண்ண முடியாது. ஏன்னா ஆங்கிலங்கிறது ஒரு ஐரோப்பிய மொழி, உங்களுக்கே தெரியும். நம்ம இந்திங்கிறது நேரடியாக மீண்டும் மீண்டும் வந்து தமிழோடு கலந்து தான் ஏற்கனவே பல திராவிட மொழிகள் உருவானதுன்னு உங்களுக்கும் தெரியும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இப்போதைக்கு நமக்கு இருமொழி கொள்கை மிகச் சிறந்ததாகத்தான்.
இப்ப சென்னையில வந்து நான் 25 ஆண்டுகள்ல சென்னையில என்ன பேசுறாங்கன்னு நமக்கு புரியாது, அது தெரியுமா உங்களுக்கு?
அதாவது ஒரு செய்தி என்னன்னா, வட்டார வழக்குங்கிறது தனி.
அங்க ஒரு புதிய மொழி உருவாகி சென்னை தனி மாநிலமா ஆனா கூட வியப்படைறதுக்கு ஒண்ணும் இல்ல.
இல்ல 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 தோழர், வட்டார வழக்குங்கிறது தனி. வட்டார வழக்குங்கிறது உங்களுக்கு நெல்லை வழக்கு, குமரி மாவட்ட வழக்கு, இப்படிங்கிற மாதிரியான நம்ம மொழி ரீதியாக பேசக்கூடிய வழக்குகள் இருக்கு. உங்களுக்கே தெரியும், நம்ம திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் பேசுவது பொதுவான தமிழ். நமக்குன்னு வந்து ஒரு குறிப்பிடத்தக்க வந்து அடையாளங்கள் இருக்காது.
தலைநகரம் சுத்தமா மாறி இருக்குங்கிறேன். நீங்க வழக்கு வேற, வழக்கு வேற.
இல்ல தலைநகர் இல்ல, ஒரே ஒரு செய்தி குறிப்பிட்டு, அதாவது
தலைநகரத்துல சுத்தமா தமிழ் அழிக்கப்பட்டிருக்குங்கிறேன்.
இல்ல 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 இல்ல, முக்கியமா நம்ம சென்னையில் வசிக்கிறவங்கிற முறையில உங்களுக்கு சொல்றேன். அதாவது நம்ம இங்க சென்னையை பொறுத்தவரை பல மொழிக்காரர்கள் இருக்கிறார்கள் நீங்கள் சொல்வது போல. ஆனாலும் கூட தமிழ் மொழியைத்தான் பேசியாக வேண்டிய கட்டாயம் நம் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கிறதோ அதை போல நம்ம சென்னையிலும் உண்டு. இந்த சூழலில் இது வந்து மிக உணர்ச்சிகரமான சூழலில் நம்முடைய தமிழ் மொழியை காப்பாற்றுவதற்கான சூழல் இருக்கிற காரணத்தால்
ஆங்கிலம் அழிக்குது, அதுக்கு தடை
இல்ல, அதுக்கு தனியா நம்ம போராடிக்கணும். அதாவது என்னன்னா, ஆங்கில கலப்பு இல்லாம பேசுறது
சரி தல, உள்ள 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 திணிச்சுட்டு எதுக்கு போராடணுங்கிற?
இல்ல இல்ல தோழர், இப்ப நீங்களும் நானும் பாத்தீங்கன்னா ஆங்கிலம் கலப்பு இல்லாம பேசுறோம், ஆங்கில கலப்பு இல்லாம உரையாடி கொள்றோம். அது சம்பந்தப்பட்ட எந்த விதமான உரையாடலும் நம்ம ஆங்கிலம் இல்லாம பேசுறோம். இது நம்முடைய முயற்சி, சரிங்களா? அது போல ஒவ்வொரு மனிதரும் நம்ம தாய்மொழியை வந்து எந்த விதமான கலப்பு மொழியும் இல்லாமல் பேசுவது என்பதுதான் மிக சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நம்முடைய இருமொழி கொள்கை என்பது ஏற்றதாக இருக்கிறது. மும்மொழி கொள்கை வருகின்ற போது
ஆங்கிலம் படித்தால் தான் வேலை என்று இருக்கும் போது அப்புறம் பிழைப்புக்காக படிக்கிறோம். இப்ப நான் ஆங்கிலத்தை படிக்காம எப்படி தமிழ் படிப்பான்?
இல்ல, ஒரே ஒரு முக்கியமான செய்தியை சொல்லிடுறேன். ஆங்கிலம் என்பது உங்களுக்கே தெரியும், கடந்த 70 ஆண்டுகளில் வந்து திராவிட முன்னேற்றங்கள் அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் ஆட்சி இந்த இருமொழி கொள்கை இருக்கின்ற காரணத்தால் உங்களுக்கு இன்றைய உலக அளவில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், பல நாடுகள் நம்ம வந்து நம்முடைய குறிப்பாக தமிழர்கள் வந்து ஆங்கிலம் கற்றதனால் பல்வேறு உங்களுக்கு அந்த குறிப்பிடத்தக்க ஒரு இடங்களுக்கு போயிருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து
சரி, மகிழ்ச்சி. இப்ப மாமா, இது இந்தியாவுல மிக வளர்ந்த மாநிலம் எது?
மிக வளர்ந்த மாநிலம் கல்வி வளர்ச்சியில கேரளா.
அது இந்தியா ஏற்றுக்கொண்டதா இல்லையா?
இந்தியா ஏற்றுக்கிட்டாங்க இருந்தா கூட அவங்க வந்து நேரடியா இப்ப என்ன சொல்றாங்கன்னா,
ஏற்றுக்கொண்டாங்களா ஏற்றுக்கொண்ட பிறகு
ஒரே ஒரு செய்தி கேளுங்க. வளர்ச்சி இந்தி மூலமாக அவர்கள் வளர்ச்சி அடையல. மலையாளத்தை அவர்கள் வந்து மொழியாகவும் ஆங்கிலத்தையும் அவர்கள் கற்கிறார்கள்.
அப்ப இந்தி வந்து மலையாளத்தை அழிச்சிருச்சா?
நான் ஒரே ஒரு செய்தி புரிஞ்சுக்கணும். அங்க வந்து மலையாளத்திற்கென்று இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, தமிழுக்கென்று வேற மொழிகள் கலப்பு இல்லாம பேச முடியும், அதற்கான செயல்பாடுகள் நிறைய இருக்கு.
அப்ப இங்க ஏன் இல்ல?
அதுதான் இங்க இருப்பதற்கான இன்னும் நான் சொல்றேன்னா, இந்தின்னு இங்க ஒரு வந்துருச்சுன்னா இன்னும் கூட தமிழ் வந்து இங்க வந்து மிக மிக அதாவது பின்னடைவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
அப்ப ஆங்கிலம் வந்தது பின்னடைவுன்னு ஒத்துக்கிறீங்களா?
இல்ல, ஆங்கிலம் வந்ததால் நம்ம இந்தி மொழியிலிருந்து வந்து ஒரு தற்காத்து கொண்டிருக்கிறோம் என்பது உண்மை.
அப்ப ரெண்டுமே அழிக்கிறது தானே, அது என்ன ஒன்ன மட்டும் அழிக்கிறத சேர்த்துக்கிறீங்க, ஒன்ன மட்டும் எதுக்குறீங்கிற ஒரு கேள்வி வரும்.
இல்ல இல்ல தோழர், ஒரு செய்தி புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய வந்து நம்மை தாக்க வருங்கிற ஆயுதத்திலிருந்து கேடயமாக பயன்படுத்துவதுன்னு ஒண்ணு இருக்கு.
கேடயம் தான் நம்மளையே இது கேள்விக்குறியாக்குது.
ஒட்டுமொத்தமாக நீங்க பார்க்கும்போது இன்றைக்கு இருக்க சூழலில் கல்வி உட்பட நம்ம வந்து தமிழர்களாக மட்டும் இருந்து கொண்டு தமிழை வந்து மற்ற இடங்களில் போய் பேசிக்கிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா வேற நீங்க சொல்ற மாதிரி ஒரே ஒரு மொழி மட்டும் போதும். உலகளாவிய வந்து ஒரு மொழி தேவைப்படுவதால் தான் நம்ம இன்னும் சொல்ல போனா அனைத்து மொழிகளும் கற்போம். ஆனாலும் கூட நம்முடைய அரசின் கொள்கை என்பது இருமொழி கொள்கை, தமிழ் ஆங்கிலம் என்பது சரியான கொள்கையாக நான் கருதுகிறேன்.
அப்ப இந்தி வேணுங்கிற ஆட்களுக்கு அரசு செஞ்சு கொடுக்கறது கடமை இல்லையா?
இந்தி வேண்டும் என்பது அவங்களுக்கு தனியாக படித்துக் கொள்ளலாம்.
அப்ப ஆங்கிலத்தையும் நான் தனியா படிச்சுக்கிறேன், எதுக்கு என் மேல திணிக்கிறேங்கிறேன்.
ஆங்கிலம் நீங்க சொல்ற மாதிரி விருப்ப பாடமாக அமைவது அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம கேட்கலாம்.
அதை செய்யணுங்கிற நான் தமிழ் மட்டும்தான் அங்க கட்டாய மொழி, தமிழ்ல படிச்சா மட்டும்தான் வேலைன்னு சொல்லி ஆங்கிலத்தை விருப்ப மொழியா ஏன் கொண்டு வரல? அப்ப நீங்க ஆங்கிலத்தை திணிச்சு தமிழ் அழிச்சிருக்கீங்களா இல்லையா?
நீங்க சொல்றது கொள்கை முடிவுகள் தனியாகத்தான் நம்ம பண்ணணும், சரிங்களா?
இல்ல, ஆங்கிலம் வந்து அன்னை தமிழ் அழிச்சிருக்கா இல்லையா?
ஆங்கிலம் வந்ததுக்கு பிறகு அன்னை தமிழுக்கு
இல்ல, மக்கள் 10 சொல்லுல 7 சொல்லு ஆங்கிலம்
இருக்கலாம். நீங்க சொல்ற மாதிரி நம்முடைய தனி தமிழுடைய அந்த ஆர்வத்தை நாம தான் கொண்டு வரோம்.
அப்ப எங்க அப்ப நீங்க ஆங்கிலத்தை சேர்த்து தானே புறக்கணிக்க, அப்புறம் ஆங்கிலத்தை மட்டும் உள்ள விட்டுட்டு இந்தியா மட்டும் எழுப்புறேன்னா என்ன நாடகம் அது?
இல்ல இல்ல, இது வந்து நீங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசுறீங்க. ஆங்கிலத்தை நம்ம வேணாமா வேணுமான்னு அடுத்த கட்ட முடியும், அதுக்காக இந்தியை ஏற்றுக்கொள்ள முடியாது.
அப்ப ஆங்கிலத்தையும் தூக்கி போடுங்கிறேன்.
அதுதான் அது அடுத்த கட்டமா தமிழ் மொழி மட்டும் போதும்.
ஒண்ணு இல்ல, நம்ம நம்ம கொள்கை என்னன்னு கேட்டா இந்தியை கொடு, இல்லை என்றால் ஆங்கிலத்தை எடு, இதுதான்.
ஆங்கிலத்தை விருப்ப பாடமா கத்துக்கலாம். இந்தி, அதாவது இந்திங்கிறத விட நீங்க சொல்றதுக்கான மாற்று நான் ஒண்ணு சொல்லவா? மூன்றாவது மொழி ஒண்ணு கத்துக்கணும்னா அதை வந்து இந்தி தான் கத்துக்கணும்னு சொல்றது தான் திணிப்புன்னு நான் சொல்றேன்.
அவங்க சொல்லலாங்கிறாங்க.
அவங்க சொல்லலாம்னா அவங்களுடைய முதல் முடிவே அப்படித்தான்.
அவங்க விருப்ப இல்ல. சரி சரி தல, சரி மகிழ்ச்சி.
அதாவது என்னன்னா,
இந்தி நமக்கு வேணாம், உருது யாரும் கேட்டாங்களா வேணும்னு?
அதெல்லாம் உங்களுக்கு சிறுபான்மையினருக்கு விருப்ப பாடமா இருக்கு.
தெலுங்கு யாரும் வேணும் வேணும்னு கேட்டாங்களா?
இல்ல விருப்ப பாடமா இருக்கு.
இல்ல, அங்க வந்து தமிழ் வந்து விருப்ப மொழியா இருக்கு, தெலுங்கு உருது கட்டாய மொழியா இருக்கு.
தெலுங்கு உருது கட்டாய மொழி இல்ல, அவங்க
இருக்குதல. அவங்க சிறுபான்மை பள்ளியில இருக்குதல.
சிறுபான்மையின மொழியில அவங்களுக்கு ஒரு மொழி கத்துக்கணுங்கிற ஆர்வத்துல அதை வச்சிருக்காங்க. அதுலயும் கூட இப்ப தமிழ் கத்துக்கணுங்கிறது ஒரு கட்டாயம் வந்துருச்சு.
தமிழையே இல்ல, தமிழ் இல்ல தேர்வே எழுத மாட்டேன்னு சொல்லி போராடுற பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டுல இருக்கு.
இல்ல அது வந்து ஏற்கனவே நீங்க சொல்ற மாதிரி விதி விலக்குகளை கொடுத்தாங்க. இனிமேலாம் தமிழ் கத்துக்கணும்னு சொல்லி ஏற்கனவே உத்தரவு போட்டாச்சு.
சரி, தமிழ்ல தேர்வே எழுத முடியாதுன்னு சொல்லி ஒரு உருது பள்ளி போராடினது உங்களுக்கு நினைவு இருக்கும்.
இல்ல இல்ல, இப்ப வந்து தமிழ் ஒரு பாடமா படிக்கணுங்கிறது வந்துருச்சு. அந்த சட்டம் நிலுவையில் இருக்கு, உங்களுக்கு தெரியும் இல்லையா?
நிலுவையில இருக்கு, செயல்பாட்டுக்கு வரணும்.
இல்ல, செயல்பாட்டுல ஏற்கனவே பொது தேர்வு எழுதுறதுக்கு விலக்கு கொடுத்துட்டாங்க. ஆனா மொழி கத்துக்கணுங்கிறது வந்துருச்சு, எல்லா சிறுபான்மையினர் நிலையங்களையும் இருக்கு.
இருக்கு. தமிழே படிக்காம பட்டம் வாங்குற நிலை எங்க இருக்கு?
அதெல்லாம் அத முன்னாடி இருந்ததுதான். நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். இப்பொழுது வந்து மாறி இருக்குது. தமிழை படிக்காமல் எந்த ஒரு பட்டமும் வாங்க முடியாது.
வாங்கி கொண்டு இருந்தோமா இல்லையா?
இருந்தோம், இல்லைன்னு சொல்லிட முடியாது.
அப்ப அதுக்கு என்ன அடிப்படை காரணம்?
அதான் நான் சொல்றேன், ஒவ்வொரு காலப்போக்கிலையும் அதுதான் நடக்கக்கூடாது.
எப்படி அது உலகத்துல எந்த நாட்டுல அது நடக்குது? தாய்மொழியே படிக்காம ஒரு பட்டப்படிப்ப வாங்குற அளவுக்கு எந்த நாட்டுல நடக்குது?
நம்ம அதுதான் நான் என்ன சொல்றேன், மேல மேல இன்னொரு மொழி வந்து வருகின்ற போது நம்ம தமிழுக்கான பின்னடைவு இருக்குன்னு தான் ஹிந்தி வேணாங்க.
அதான் ஹிந்தி வந்தா தமிழ் இன்னும் பின்னடைவு பெறும், ஆங்கிலம் வந்தா பின்னடைவு பெறும்.
பின்னடைவு. ஆமா,
அந்த பின்னடைவு எந்த பின்னடைவும் வேணான்னு தான் நான் ஆங்கிலமும் வேணாங்கிறேன்.
ஆங்கிலம் நீங்க சொல்றது மாதிரி ஆங்கிலத்திற்கான முக்கியத்துவம் ஒரே நான் சொல்றேன் கேளுங்களேன். ஆங்கிலத்திற்கான முக்கியத்துவத்தை குறைத்து தமிழுக்கான முக்கியத்துவத்தை அதிகப்படுத்த வேண்டும், அவ்வளவுதான்.
இங்க யார் படுத்துறா?
அரசு தான் செய்யணும்.
அரசு செய்யாதே.
ஒன்னும் இல்ல தோழர், இந்த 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 செய்தியில் விரிவான நம்மளோட விவாதங்கள் வர வேண்டும்.
அரசு செஞ்சா நம்ம ஏன் அப்ப போராடுறோம்?
தமிழ் ஆங்கிலம் என்பது இருமொழி கொள்கை இப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது.
தல வேணா, ஆங்கிலமே வேணாங்கிறதா நம்ம கொள்கை.
இதைத்தான்
ஆங்கிலத்தை விருப்ப பாடமா வையு, ஆங்கிலத்தை விருப்ப பாடமா வையு.
ஆங்கிலம் வேணாங்கிறத நம்ம வந்து
நான் வந்து எனக்கு தமிழ் போதும், நான் தமிழ்லயே படிச்சு பட்டம் வாங்கணும். ஆங்கிலம் எனக்கு தடையா இருக்கு.
விவாதத்திற்கு எடுத்துக்கொண்டு நம்ம செய்யணும்.
அதான் ஆங்கிலம் எனக்கு தடையா இருக்கு. நான் மேல் படிப்பு படிக்க ஆங்கிலம் தடையா இருக்கு. எனக்கு ஆங்கிலம் வராது, எதுக்கு என்ன மேல திணிக்கிற?
சரி, நம்ம நான் இப்போ சொல்றது என்னன்னா, இன்றைய சூழலுக்கு இருமொழி கொள்கை தமிழ் ஆங்கிலம் இருக்கிறது, மும்மொழி கொள்கை தேவை கிடையாது. அதே நேரத்தில் நீங்கள் சொல்வது போல தமிழுக்கான முக்கியத்துவம் அதிகரித்திட
இல்ல முக்கியத்துவம் நான் முக்கியத்துவம்னு சொல்ல, ஆங்கிலமே அப்புறப்படுத்தப்பட வேண்டும்னு சொல்றேன். கட்டாய மொழியிலிருந்து அப்புறப்படுத்தணுங்கிறேன்.
ஆங்கிலத்தை விருப்ப பாடமா வைக்கலாம், அப்புறப்படுத்த முடியாது. ஆங்கிலத்தை விருப்ப பாடமாக வைக்க வேண்டும்.
அதை தான் சொல்றேன். அதை தான் நீங்க விருப்ப பாடமா வைங்க, எதுக்கு என் மேல திணிக்கிறீங்கிறேன்.
ஆமா, அதற்கான முயற்சிகளில் நாம் ஈடுபடுவோம். இன்னும் சொல்ல போனால் எதுவுமே நீங்கள் சொல்றதுதான் மாற்றத்திற்கு உட்பட்டதுதான். அதே நேரத்தில் நம்ம அன்னை தமிழை காப்பாற்றுவதற்கான நம்முடைய முயற்சி எப்பொழுதும் உண்டு.
காப்பாற்றுவதற்கு ஒரு அழிவு சக்தியை பக்கத்துல வச்சுட்டே காப்பாற்ற முடியாது. நீங்க காப்பாற்றணும்னா ஆங்கிலத்தை விருப்பமா கொண்டு வாங்க, தமிழை கட்டாயமா கொண்டு வாங்க. தமிழை கட்டாயமா அங்க கொண்டு வர முடியல தமிழ்நாட்டுல.
தமிழை இல்ல இப்ப நீங்க சொல்லக்கூடிய நம்முடைய நேர்காணலுடைய முதல் முயற்சியாக தமிழை கட்டாய மொழியாகவும் ஆங்கிலத்தை விருப்ப பாடமாகவும் கொண்டு வரணும். அப்படிதான் இருமொழி கொள்கையை ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
தமிழை வளர்க்கிறேன் வளர்க்கிறேன்னு சொல்லி 50 ஆண்டுகளா தமிழை கட்டாய மொழி பாடமா கூட கொண்டு வர முடியாத அரசு எப்படி என் தமிழை பாதுகாக்குங்கிறோம்.
இதெல்லாம் இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒட்டுமொத்தமாக நீங்களும் நானும் உங்களுக்கு தெரியும், அரசியல் ரீதியாக நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது நாம் மட்டுமே எடுத்து விட முடியாது.
ம் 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 ம்
அந்த சூழலில் பார்க்கின்ற போது ஆட்சி அதிகாரத்துக்கு வருபவர்களிடம் கோரிக்கை வைக்கிறோம், அது சம்பந்தமான போராட்டம் நடத்துகிறோம், தமிழ் ஆர்வலர்கள் என்ற முறையில் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து நடத்துகிறோம்.
ம் ம் ம்
இதையெல்லாம் தாண்டி தமிழுக்கான முக்கியத்துவம் குறைகின்ற போது அதற்கான கேள்விகளை கேட்கிறோம்.
ம் ம் ம்
சரிங்களா? இப்பொழுதும் நாம் கேட்கக்கூடிய இந்த சூழல் சரியான சூழல். ஏன் மும்மொழி கொள்கை வேண்டாம் என்றால், இருமொழி கொள்கை வேண்டும் என்றால் அதற்கான காரணங்களை சொல்ல வேண்டும்.
ம் ம்
அதில் குறிப்பிட்டு நீங்கள் சொல்வது போல தமிழ் மொழியை கட்டாய பாடமாக்குவோம்,
ஆமா, இல்ல ம் ஆங்கிலத்தை விருப்ப மொழியாக்கணும், அது நமக்கு தடை இல்லை. நீங்க எதை வேணாலும் படிச்சுக்கங்க.
மற்றொரு மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலத்தை விருப்ப பாடமாக்குவோம்.
என் மொழியை கட்டாய மொழியாக்கு, அயல் மொழியை விருப்ப மொழியாக்கு.
அவ்வளவுதான்.
அது என்ன ஆங்கிலத்தை மட்டும் கட்டாயமாக்குவ, இந்திய மட்டும் எதிர்க்கிறேன்னா உன் உள்நோக்கம் என்ன?
அதான் செய்வோம்.
இல்ல தமிழ் இது திமுக இந்திய எதிர்க்கிற திமுக நடத்துற பள்ளிக்கூடங்கள் எல்லாமே மும்மொழி கொள்கை. நான் போய் அவங்க பள்ளிக்கூடத்துல படிக்க முடியுமா? பணம் இல்லையா இந்தி?
தமிழை முதன்மைப்படுத்துவோம்.
இல்ல நான் போய் இந்தி அங்க படிக்க முடியுமா பணம் கட்டி?
எது புரியல.
இப்ப இது திமுக தனியார் நடத்துற பள்ளியில மும்மொழி கொள்கை இருக்கு.
இல்ல அங்க விருப்ப பாடமா தான் இந்தி இருக்கு.
இல்ல மும்மொழி கொள்கை கொள்கை மும்மொழி கொள்கை தல இது நாங்க தான் தமிழை வளர்த்தோம்னு சொல்ற கருணாநிதி குடும்பம் நடத்துற பள்ளிக்கூடத்துல தமிழ்ல பேசினா தண்டம்.
இல்ல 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 ஒரு செய்தி பார்க்கணும். இல்ல CBSE பள்ளிகள்னு வச்சிருக்காங்க இல்லையா, அதுல மட்டும் மத்திய அரசினுடைய பாடத்திட்டங்கிறதுனால இந்தி இருக்கு.
அது நடத்துறது யாரு? அதான் மத்திய, அதை நடத்துறது யாரு?
அதான் சொல்றேன், மத்திய அரசு.
மாநில கொள்கைவாதிகள் தானே.
நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த குடும்பத்தினர் நடத்துகின்ற பள்ளியையும் அரசையும் நீங்க குழப்பிக்க கூடாது.
அப்ப நீங்க வந்து எல்லா அயோக்கியத்தனம் பண்ணிக்கங்க, நாங்க மட்டும், நீங்க பணம் உள்ளவனுக்கு ஹிந்தி கொடுத்துருவீங்க, நாங்க மட்டும் ஹிந்தி இல்லாம கிடக்கணும்.
அதான் நான் சொல்றேன், CBSE பள்ளிகளுடைய அந்த கட்டமைப்பை நம்ம இதுல சொல்ல முடியாது.
அதை ஏன் நீங்க கொண்டு வரீங்க? கொள்கை உள்ளால நீங்க அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துறீங்க. நீங்க இருமொழி கொள்கை பள்ளிக்கூடத்தை நடத்த வேண்டியதானே? உன் கொள்கைக்கு எதிரானது உன் கட்சிக்காரன் செயல்படுறான், நீ என்ன பண்ற?
இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் இருமொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அதே மும்மொழி கொள்கை இப்பொழுது வேண்டாம் என்பதுதான் நம்முடைய கொள்கை.
நம்மளோட இது என் அன்னை தமிழை ஆங்கிலமும் அழிக்கும், இந்தியும் அழிக்கும்.
எந்த எந்த மொழி அழித்தாலும் அதனை எதிர்ப்போம்.
இல்ல இரண்டுமே அழிக்கும். அப்படிங்கும்போது இரண்டு ஆங்கிலம் இந்திய இரண்டையுமே விருப்பமா கொடுங்க. என்னுடைய அன்னை தமிழை கட்டாயப்படுத்துங்க. நீங்க ஆங்கிலத்தையும் கட்டாயமா படிக்கணும்னா இந்தியை கொடு, இல்லை என்றால் ஆங்கிலத்தை எடு.
ஆமா, அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவோம்.
அதான் இல்லை என்றால் இந்தியை கொடு, இல்லை என்றால் ஆங்கிலத்தை விடு அப்படிங்கிறதான் ஒற்றை வசனத்தோட. சரி, பங்கேற்ற கருத்துரைக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம். வணக்கம்.